நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மாசு மரமா மாசு கட்டிட்டு போயிட்டாரு நம்ம விக்ரம. என்னடா பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்க விக்ரமோட அப்பா இருந்துன்னு ஒரு பக்கம் ஏட்டிக்கு போட்டு ஒரு பக்கம் சண்டை போட, இதனால இனியா ரொம்பவே கடுப்பாக, சரி இதுக்கு மேல இதை விட்டா அப்படியே வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அப்படியே சும்மா வீட்டுக்கு திடீர்னு வந்து சைலண்டா இனியா கூட்டா காது கேட்காதா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுன்னு இருக்காங்க. சொல்லுங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தண்ணி எட்டினா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தண்ணி எட்டினா தான் ஏன் இவ்வளவு லேட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்க, திடீர்னு ஒருத்தர் வந்து மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு பொம்மை கடைக்காரரு. என்னப்பா உனக்கு இவ்வளவு நேரமா வரதுக்கு, டக்குன்னு எட்டினா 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 அப்படின்னு சொல்லிட்டு எட்டினா அந்த அப்படியே ஆள் ஒரு பக்கம் வைக்கிறாங்க பாருங்க, பாக்ஸ் பாக்ஸா வைக்கிறாங்க. ஷாக் ஆயிடுறாங்க. இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, விக்ரம் அப்பா இருக்காருல்ல, அவரு இருந்துன்னு வந்து தான் இளங்கோ இருக்காங்களா, யாழினி இளங்கோ, அவங்களுக்கு வந்து இதை கொடுத்து உன் பிள்ளைய நல்லபடியா விளையாடணுமா, இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா விளையாடினாதான் புள்ள நல்லபடியா ஆரோக்கியமா வளரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசை கஷ்டப்படுத்திட்டாங்க நம்ம இனியாவை. இதனால கடுப்பான நம்ம இனியா என்ன பண்றாங்க, இதை அப்படியே விடக்கூடாதா சாமி, இந்த பிரச்சனை இதோட ஒழிச்சு கட்டணும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை வேற லெவல்ல ஒரு பக்கம் திசை திருப்பறதுக்கு கரெக்டா அப்படியே சும்மா பொருளா வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. அதை பார்த்து அப்படியே இனியா ஆடி போயிடுறாங்க. அதை பார்த்துட்டு என்னங்க இது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம குழந்தைக்கு தான் எடுத்து நீயும் ஜாலியா விளையாடு, அப்பதான் நம்ம குழந்தை எல்லாத்தையும் பார்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னங்க நீங்களும் ஏட்டிக்கு போட்டியே பண்ணிருக்கீங்க, இந்த ஏட்டிக்கு போட்டிக்கு போட்டிக்கு இந்த வார்த்தையெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது, நான் முடிவு பண்ணனா அதை நான் முடிவு பண்ணதான், இந்த இடத்துல நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இனியா ஒரு பக்கம் எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துன்னு இருக்காங்க. இந்த சமயத்துல கரெக்டா நம்ம தலைவன் வேற லெவல்ல வரான்னா பாத்துக்கோங்களேன். நம்ம விக்ரமோட அப்பா வந்து அப்படியே சும்மா பண்றீங்களா பண்ணுங்க பண்ணுங்க, நாங்க பண்ணாதான் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஸ்டைலா தலையை தூக்கின்னு போறாரு. அதே சமயத்துல மறுபக்கம் நம்ம சுபாஷ் சந்திரன் போன் பண்றாரு. எங்க சார் என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வீட்டு தான் சுபாஷ், ஏன் எந்த நேரத்துக்கு போன் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அந்த கைதி வந்து கண் முழிச்சிட்டான், நீங்க வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன சொல்றீங்க சுபாஷ், ஆமா அவன் கை கண் முழிச்சிட்டான், உங்ககிட்ட தான் ஏதோ ஒண்ணு முக்கியமான விஷயம் பேசணும், விக்ரம் சாரை வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு உங்க பேரை தான் சொல்லிருக்கான், நான் போய் கேட்டா கூட என்கிட்ட சொல்ல மாட்டேன்டா சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதோ உடனே கிளம்புறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா ஒரு பக்கம் கார்ல ஏறி உட்கார்றாரு. கார்ல ஏறி உட்கார்ந்து ஒரு திருப்பு திருப்புலா திருப்புறாரு. ஆஹ் அப்படியே சும்மா கார்ல இருந்து அப்படியே சும்மா திடீர்னு வெளியே ஒருத்தர் வந்து விடுறாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இது யாரா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே கெஸ் பண்ணி மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு விக்ரம். டேரக்டா ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாரு. ஹாஸ்பிட்டல் போயிட்டு கரெக்டா அவங்ககிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காடா நீ தப்பிச்சு வந்தா, நீ ஏதோ ஒண்ணு சொல்ல வந்தியா, சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு, என்னது சிவனாண்டி சிவனாண்டி சிவனாண்டின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வாயில வந்து சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு, சிவனாண்டிய கொல்ல சொன்னது மாயாதான் அப்படின்னு சொல்லிட்டு வாயில வந்துருதுங்க. என்னது மாயாவா மாயாவா மாயாவா, எந்த மாயாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீங்க என்ன மாயா நினைக்கிறீங்களோ அதே மாயாதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அடாப்பாவி இது இத்தனை நாள் எனக்கு தெரியாம போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே இதாயிடுறாரு. அப்படியே அந்த மாயாவை சும்மா ஓடக்கூடாது, அவ சரியான வில்லிகாரியாகிறாளே, அவளை எதனா ஒண்ணு பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்த்தா தெரிய போகுது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா அந்த சிவனாண்டியை பத்தி எல்லா ரகசியத்தையும் சொல்லிடுறான். அவன் ஒரு பக்கம் சொல்லினே இருக்கும்போது திடீர்னு ஒரு பக்கம் கண்ண மூடிடுறான். ஆனா எந்த ஒரு எவிடன்ஸும் இவங்க கிட்ட இல்லை. இப்ப எப்படி போய் மாயாவை அரெஸ்ட் பண்றது, ஏதான ஒரு எவிடன்ஸ் வேணுமே. சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தரக.